இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சிறகடிக்க ஆசை serial ரோகிணி கதாபாத்திரம் குறித்து வந்த மோசமான கமெண்ட் பத்தி சிறகடிக்க ஆசை சல்மா அருண் மனம் திறந்து பேசியிருக்காங்க. விஜய் டிவில ஒட்டுமொத்த ரசிகர்களோட பேர் ஆதரவோட ஒளிபரப்பாகிட்டு வர தொடர் சிறகடிக்க ஆசை. சின்னத்திரை டிஆர்பில இந்த தொடர் கலக்கிட்டு இருக்கு. பெண்கள் மட்டும் இல்லாம ஆண்களும் விரும்பி பார்க்குற தொடரா இருக்கு சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல்ல வெற்றி வசந்த் கதாநாயகனா நடிச்சிட்டு வர நிலையில வேலைக்காரன் serial புகழ் நடிகை கோமதி பிரியா ஹீரோயினா நடிச்சிட்டு வராங்க. விகடன் குழுமத்தோட தயாரிப்பான சிறகடிக்க ஆசை சீரியல்ல ரோகிணி கதாபாத்திரம் நெகட்டிவ் ஷேட் கொண்டது. சொல்ல போனா இந்த சீரியலோட அடித்தளமே ரோகிணி ரோல் தான். 16 வயசுல ஒரு கல்யாணம், அதுக்கு சாட்சியா ஒரு குழந்தை, அதுக்கப்புறம் கணவன் இறந்து போக சென்னைக்கு வேலைக்கு வராங்க. அங்கேயே தனக்கு ரெண்டாவது வாழ்க்கையை தேடியும் கொள்றாங்க. ஆனா முதல் திருமணம் பத்தி எல்லா உண்மையும் மறைச்சிடுறாங்க. சீரியல்ல முத்து மீனா காம்போ ஹிட் ஆனது போலவே முத்து ரோகிணி காம்போவும் செம ஹிட். பார்லர் அம்மா அப்படின்னு கூப்பிடுற முத்துவை டைம் கிடைக்கும் போதெல்லாம் வச்சு செஞ்சுடுவாங்க ரோகிணி. இந்த சீரியலை பார்க்குற எல்லாருமே ரோகிணியை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. சீக்கிரமா ரோகிணி விஜயா மனோஜ் அப்படின்னு குடும்பத்திற்கிட்ட மாட்டணும் அப்படின்றதே ரசிகர்களோட எதிர்பார்ப்பு. ரோகிணி ரோல்ல மிக சிறந்த நடிப்பை வழங்கிட்டு வரவங்க சல்மா அருண். இவங்க முதன் முதலா ராஜா ராணி 2 தொடர்ல தான் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அமுதாவும் அன்னலட்சுமியும் சீரியல்ல நடிச்சிருந்தாங்க. இப்போ சிறகடிக்க ஆசை தொடர்ல ரோகிணியா கலக்கிட்டு வராங்க. இந்த serial அவங்களுக்கு பெயர் புகழ் விருதுகளை வாரி வழங்கியிருக்கு. சல்மாவோட கணவரோட பெயர் அருண். இந்த ஜோடிக்கு 8 வயசுல மகன் இருக்காங்க. குடும்பம் தரும் முழு சப்போர்ட்ல நடிப்பை தொடர்றாங்க சல்மா. சமீபத்துல வெளியான நிறம் மாறும் உலகில் படத்துல கூட சல்மா முக்கிய ரோல்ல நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில ரோகிணி ரோலுக்காக சல்மாவுக்கு சமீபத்துல ஒரு தனியார் விருது நிகழ்ச்சி அவார்டு கொடுக்கப்பட்டிருந்தது. விருது வாங்கும் பொழுது சல்மாவோட கணவர் அருணும் மேடை ஏறி இருந்தாரு. ரோகிணி கதாபாத்திரம் குறித்து சல்மா பல விஷயங்களை ஷேர் செஞ்சாங்க. அப்போ தனக்கு வந்த மோசமான கமெண்ட் பத்தியும் பேசியிருந்தாங்க. அதாவது ஒரு அம்மா சல்மாவுக்கு சோசியல் மீடியாவில் கமெண்ட் செஞ்சாங்களாம். அதுல என் மகனுக்கு பொண்ணு பாக்குறேன், உன்ன மாதிரி முதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை இருக்கிற பொண்ணு அவனுக்கு மனைவியா கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கமெண்ட் பத்தி மேடையில சொன்ன சல்மா, இந்த சமுதாயம் ரோகிணி கதாபாத்திரத்தை ஏன் வெறுக்குது, ஒரு பெண் ரெண்டாவது திருமணம் ஏன் செஞ்சு கொள்ளக்கூடாதா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.